அறை சிறியது, இரைச்சலானது மற்றும் தூசி நிறைந்த பழைய தளபாடங்கள் நிறைந்தது. கூரையில் இருந்து ஒரு ஒற்றை விளக்கை தொங்குகிறது. இந்த அறை சபிக்கப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். யாரும் அதை உயிருடன் விடவில்லை. லீனா, 30 வயது என்ற இளம் பெண் மாளிகைக்கு வெளியே நிற்கிறாள். தேய்ந்து போன சாவியை அவள் பிடித்துக் கொள்கிறாள். லீனாவின் அவநம்பிக்கையான பதில்களைத் தேடுவது அவளை இங்கே அழைத்துச் செல்கிறது, மர்மத்தின் இதயத்திற்கு. லீனா துருப்பிடித்த பூட்டுக்குள் சாவியைச் செருகுகிறாள். கதவு சத்தம் போடுகிறது. உள்ளே இரகசியங்கள் உறங்கிக் கிடக்கின்றன, வெளிவரக் காத்திருக்கின்றன. அறை பழைய புகைப்படங்கள், ரகசிய சின்னங்கள் மற்றும் தூசி நிறைந்த கண்ணாடியால் நிரப்பப்பட்டுள்ளது. லீனா குரல் நடுங்குகிறது. என் பாட்டி ஏன் இந்த அறையை மறைத்து வைத்தார்? அவள் பாட்டி ஈவ்லினின் மங்கலான புகைப்படத்தை எடுக்கிறாள். இளம் எவ்லின் அதே கண்ணாடியின் முன் நிற்கிறாள். அவள் முகத்தில் கண்ணீர் வழிகிறது. நான் உன்னை பாதுகாப்பேன் லீனா. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. லீனா கண்ணாடியை பார்க்கிறாள். அவளுடைய பிரதிபலிப்பு அலைகிறது. மற்றொரு உலகத்தின் பார்வைகளை வெளிப்படுத்துகிறது. கண்ணாடி சாவியை வைத்திருக்கிறது. ஆனால் அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது? லீனா கண்ணாடியைத் தொட்டாள். அது 1000 துண்டுகளாக உடைகிறது. மாளிகை நடுங்குகிறது. தரையில் விரிசல் திறந்து ஒரு பழங்கால படிக்கட்டுகளை வெளிப்படுத்துகிறது. லீனா இறங்குகிறார். அன்பு மற்றும் விரக்தியால் வழிநடத்தப்படுகிறார். அறை தங்க ஒளியால் நிரப்பப்பட்டுள்ளது. ஈவ்லின் பேய் தோன்றுகிறது. லீனா, என் அன்பே, நீங்கள்தான் கடைசி நம்பிக்கை. ஈவ்லின் லீனாவுக்கு ஒரு லாக்கெட்டை கொடுக்கிறார். புகைப்படத்திலிருந்து அதே ஒன்று. லீனா குரல் நடுங்குகிறது. நான் என்ன செய்வது? ஈவ்லின் கிசுகிசுக்கிறார். உண்மையை திறக்கவும். எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். ஆகவே லீனா ஒரு ஆபத்தான பயணத்தை தொடங்குகிறார். எல்லாவற்றையும் மாற்ற ஒரு நிமிடம்.